Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே,
ஷீரடி பாபாவின் ஆசி எப்போதும் உண்டு. அன்பு குழந்தையே, உங்கள் விதியை உங்களாலேயே மாற்ற முடியும் என்று சொல்வார் ஷீரடி சாய்பாபா. அது எப்படி? விடையையும் பாபாவே சொல்லியிருக்கிறார், கேளுங்கள். தினமும் கடவுளை பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாம் கடவுள் அருளால் நடக்கிறது என்பதை முழுமையாக நம்புங்கள். தீபம், ஊதுபத்தி, மெழுகுவத்தி, சாம்பிராணி ஏதாவது ஏற்றி இறைவனை வணங்குங்கள். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லுங்கள். உங்கள் வருமானத்தை நியாயமான வழியில் பெறுங்கள். முறையில்லாத வழிகளில் பணத்தை சம்பாதிக்காதீர்கள். எண்ணம், சொல், செயல்களில் உண்மையை கடைபிடியுங்கள். மற்றவர்களுக்கு எந்த பிரதிபலனும் இல்லாமல் உதவி செய்யுங்கள். பசியென்று வருபவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உங்களால் ஆன உதவியை செய்யுங்கள். வாழ்க்கை நடத்த என்ன தேவையோ அது மட்டும் இருந்தால் போதும். குறைந்த தேவைகளோடு எளிமையாக இருங்கள். தியாகம், வைராக்கியம் இரண்டையும் மறக்காமல் செயல்படுத்துங்கள். உங்களின் ஒவ்வொரு வினாடியும் கடவுளால் கணிக்கப்படுகிறது என்பதையும் அவரது ஆசையுடன் தான் வாழ்கிறீர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமாம், பாபா சொன்ன இந்த 10 விதிகளையும் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் எந்த பிரச்சனையும் வராது. விதியையே மாற்றியமைக்கும் வல்லமை அவர்களுக்கு உண்டு என்று சொல்லி ஆசி வழங்குகிறார் சாய்பாபா. நம்முடன் நம் குடும்பத்துடனும் எப்போதும் நம் சாய்பாபா இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். உங்களோடு எப்போதும் சாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.